வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 30. 2.5 வருடங்களுக்கு பிறகு. இடம் gallantry award ceremony, Rashtrapati Bhavan, Pudhu Delhi. உலகின் இரண்டாவது பெரிய அரசு இல்லம் என்ற பெருமையை பெற்ற இந்திய ஜனாதிபதி மாளிகையில் குடியரசு தினத்தையொட்டி கோலாகலமாக அரங்கேறியது கேலண்ட்ரி விருது விழா. வைஷாலி, உதய்சிங், தீஷா என வர்ணனின் சார்பாக மூவரும் கலந்து கொண்டனர். அங்கு திரிவர்ணன் மற்றும் அவனின் குழுவினரின் வீரதீர செயல்களை பாராட்டி ஜனாதிபதி கையால் சௌரிய சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவன் விருது பெற்றதை வைஷாலியும் ரிச்சர்டும் கண்கள் பணிக்க பார்த்துக் கொண்டிருந்தனர். விதிவசத்தால் தடம் மாறியவன் மீண்டும் இந்திய ராணுவத்தின் நம்பிக்கையை பெற போராடி பெற்ற வெற்றி ஆயிற்றே. வைஷாலிக்கு கண்முன் கடந்து வந்த பாதை ஒருமுறை நிழற்படமாய் போனது. அப்போது அவர் கவனத்தை பாத்தி அத்தூக்கி என மழலையில் மிளற்றினான் வர்ணன் தீஷாவின் 2 வயது மகன். பேரன் தீக்ஷன் என ஆதுரத்துடன் தீஷா கையில் இருந்து வாங்கியவர் அந்த பெரிய திரையில் தெரிந்த வர்ணனை காட்டி, அப்பா பாரு, அப்பா பாரு என காட்டவும் கிளுக்கி சிரித்தான் சின்னவன். விழா இரவு இனிதே நிறைவுற ஒரு நட்சத்திர விடுதியில் இரவு உணவை உண்ணச் சென்றனர். அனைவருக்கும் பிரவீன் இல்லாதது ஒரு குறையாக இருந்தாலும் அவன் இனி எப்போதும் தங்கள் நெஞ்சத்தில் நீக்கமர நிறைந்திருப்பான் என மனதை தேற்றிக்கொள்ள பழகியிருந்தாள் தீஷா. வாழ்வில் கண்ட மன ரணங்களை மருத்துவ ஆலோசனைகள் மூலம் கடந்திருந்தவள் மீண்டும் தாய்மை அடைந்திருந்தாள். அதனால் அவளை உதய்சிங் பேறுகாலம் வரை தகவல் பரிமாற்ற சிறப்பு பிரிவில் அமர்த்தியிருந்தார். பேச்சும் சிரிப்புமாக சென்றது அந்த இரவு பொழுது. அதுவும் தீக்ஷண்யனின் சேட்டைகளும் மழலை பேச்சும் அந்த சூழ்நிலைக்கு இதம் சேர்த்தது. ஒருவித திருப்தியான மனநிலையில் விடை பெற்று அவரவர் இருப்பிடம் வந்து சேர்ந்தனர். பாத்தி பாத்தி கித்த நோ நோ என்று தன் கழுத்தை கட்டிக்கொண்டு சினுங்கி அடம் பிடித்த பேரனை தன்னுடன் வைத்துக் கொள்வதாக கூறினார் வைஷாலி. சரி என ஒரு மெல்லிய புன்னகையுடன் தலையசைத்துவிட்டு தங்கள் அறைக்குள் தம்பதிகள் இருவரும் நுழைந்தனர். அப்போது அறைக்குள் காலெடுத்து வைத்தவளை முதுகோடு சேர்த்து ஆக்டோபஸாக சுற்றி இறுக்கிக் கொண்டான் அவளவன். அடுத்த வாரம் ஸ்பெஷல் ட்ரைனிங், ஈரானுக்கு கிளம்பணும் என மெல்ல அவள் காதில் ரகசியம் மோதினான். அவளின் லேசாக மேடிட்டிருந்த வயிற்றை வருடியவாறு அவன் சொன்ன தகவலை கேட்டவள் அலட்டிக்கொள்ளவே இல்லை. மாறாக, ஹே சூப்பர், எக்ஸாக்டா எப்ப கிளம்புறீங்க என ஆர்வம் மேலிட கேட்டாள். தன் கைச்சிறைக்குள் இருந்தவளை திருப்பி முகம் பார்க்க நிறுத்தியவன், ஏன் சக்கப்பழம் கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணுடி, அட்லீஸ்ட் ஃபீல் ஆகுறது போல நடிக்கவாச்சும் செய்ய என கடுப்புடன் உரைத்தான். பதிலுக்கு அவனை வெறுப்பேற்றும் பணியை செவ்வனே செய்த திருப்தியுடன் உரக்க சிரித்துக் கொண்டிருந்தாள் மங்கை. போனா 2 வருஷம் ஆகும் டிப்ளாய்மெண்ட் முடிஞ்சு வர்றதுக்கு என ஏதோ தனக்கு தெரியாத தகவலை கேட்டுக்கொள்வது போல, ஓ அப்படியா, அப்பாடி நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன் என வேண்டும் என்று இடக்காக பேசினாள். இப்போது கொண்டவன் முகத்தில் ஒருவித ஆற்றாமை. எப்படா இவனை துரத்தி விடலான்னு காத்துட்டு இருந்த போல என சிறு பிள்ளையாக கோபம் கொண்ட நாயகனின் கழுத்தை தன் வளைக்கரத்தால் வளைத்து நெற்றி முட்டினாள். உங்களோட வாழ போற வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும்னு தெரிஞ்சுதானே வாழ சம்மதிச்ச, அப்புறம் நான் ஏன் ஃபீல் பண்ணணும் என அவன் இதழை லேசாக உரசி சமாதானம் செய்தாள் மங்கை. அச்செயலிலும் பதிலிலும் காதல் கரை உடைக்க வர்ணனுக்கு லேசாக கண்கள் கலங்கியது. கண்களை இறுக்க மூடி உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் அவளின் கோர் நாசையில் மிடுக்காய் அமர்ந்திருந்த வளையத்தின் மீது ஆசை பொங்க அச்சாரமிட்டான். அறையின் பெரு படுக்கையில் அமர்ந்து அவளை தன் மீது சாய்த்து கொண்டவன் கரகரத்த குரலில், ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கும் கூட இருக்காம ட்ரைனிங் போயிட்டேன், இப்பவும் போறேன், என் மேல வருத்தம் இல்லையே என தன் அடிமனதின் குற்ற குறுகுறுப்பை வெளியிட்டான். வருத்தம் தான், இருக்கிற ஒரு வாரத்தையும் எங்க பேசி பேசியே வேஸ்ட் பண்ண போறீங்களோன்னு என அவனை பரிகாசம் செய்தவள் அதற்கு மேல் அவனை பேச விடவில்லை. எங்கு அந்த உரையாடலை தொடரவிட்டால் தேவையில்லாமல் தன்னைத்தானே வீணாக வருத்திக் கொள்வானோ என அஞ்சியவள் மோக அஸ்திரத்தை கையில் எடுத்தாள். அவளின் யுக்தி புரிந்தாலும் விரும்பியே தன்னை ஒப்பு கொடுத்தான் நாயகன். தங்கத் தகடாக வானில் நிலா உலா வந்த பின்னிரவு நேரம் அது. அந்த ஏகாந்த வேளையில் கேள்வனின் மடி புகுந்து முத்தத்தால் அவனை ஆகர்ஷித்தாள். அவள் இசைத்த காதல் பூபாலத்தில் மூழ்கியவன் தன் தாபத்தை பெண்ணின் நிலை அறிந்து அன்பின் ஆதிக்கமாக மாற்றி கூடல் இல்லாத ஒரு கூடல் நடத்தி தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவன் மார்பின் ரோமங்களை தன் விரல் கொண்டு வருடியவளிடம், நெஜமா வருத்தமா இல்லையா என மீண்டும் அதே கேள்வியை கேட்டான் கணவன். எப்போது அவள் பேச்சை மாற்ற விரும்பவில்லை. மாறாக தீர்க்கமாக அவன் முகம் நோக்கி, நீங்க பிறந்தப்பவே உங்களை நாட்டுக்கு நேர்ந்து விட்டதா உங்க அம்மா சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களோட முதல் கடமை தேசத்துக்காக தானே? இது புரியாத வெல்லனா மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டியா இருக்கிறது ஈஸி இல்ல. எனக்கும் ஈஸியான ஒரு வாழ்க்கை தேவையில்ல. We are tough, we are tough just like our love என கூறியவளின் அதரங்களில் மீண்டும் ஒரு புது கவிதை எழுத ஆரம்பித்தான் கமாண்டோ தெரிவர்ணன் சக்கரவர்த்தி. காதல் கருந்துளைக்குள் விழுந்தவர்கள் புரிதலுடன் கூடிய நேச விசையின் உபயத்தில் தொடர்ந்து பயணித்து வாழ்வாங்கு வாழ நாமும் வாழ்த்தி விடைபெறுவோமாக. நன்றி. தன் தேசத்துக்காக தினம் தினம் தன் உயிரை துச்சமென மதித்து பணயம் வைத்து போராடும் ஒவ்வொரு ராணுவ வீரனுக்கும் இந்த கதை சமர்ப்பணம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், விழுந்தேன் காதல் கருவறையில் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ANJANA SUBHI அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், இந்த மாதிரி ஒரு அற்புதமான கதைய எனக்கு வாசிக்க கொடுத்ததுக்கு. சரிங்க, இன்னொரு ஒரு அருமையான கதையில உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. நன்றி.